வணக்கம். இன்றைய mukkiya seithigal. பரந்தூர் விமான நிலைய திட்டத்திற்காக நிலம் கையகப்படுத்த தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு 9000 கனஅடியிலிருந்து 13,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. சென்னையில் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ஆஜரானார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 56,640 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 101 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இன்று நேரில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்துள்ளார் நடிகர் சந்தானம் அவர்கள். மழைக்காலத்தில் தண்ணீரை சேமியுங்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் வங்கி மேலாளர் உட்பட 2 பேருக்கு சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். வரவிருக்கும் பண்டிகை காலங்களில் மக்கள் அனைவரும் மேட் இன் இந்தியா பொருட்களை வாங்க வேண்டும் என்று மன் கி பாத் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெறும் சர்வதேச வர்த்தக கண்காட்சியில் மாநில ஜல்சக்தி அமைச்சகத்தின் ஸ்டால் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து வருகிறது என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் NCCF மூலம் நடமாடும் வேன்களில் சென்னையில் மேற்கண்ட இந்த 19 இடங்களில் சலுகை விலையில் வெங்காயம் விற்பனை செய்யப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அக்டோபர் 3ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை மயிலாப்பூரில் மாபெரும் கொலுவுடன் நவராத்திரி பெருவிழா நடைபெறும் என்று அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் எனக்கு துணையாக அல்ல, நாட்டு மக்களுக்கு துணையாக இருக்கப் போகிறார் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து கூறியுள்ளார். மதுரை ஆசிரியர் சுபஸ்ரீ அவர்கள் உருவாக்கி இருக்கும் மூலிகை பூங்காவிற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தனது பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்று நீலகிரி, திருப்பூர், கோவை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இலங்கையுடன் பேசி தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று ராகுல் காந்தி அவர்கள் மத்திய அரசிற்கு கடிதம் அனுப்பியுள்ளார். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் முதல்வர் கோப்பை தடகள மற்றும் குழு விளையாட்டுப் போட்டிகளுக்கான பரிசளிப்பு விழா மதுரை யாதவர் பெண்கள் கல்லூரியில் இன்று மாலை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டம் ஐயர்மலை ரத்தனகிரீஸ்வரர் கோவிலில் மீண்டும் துவங்கிய ரோப்கார் சேவையின் மூலம் 5 நாட்களில் 1230 பக்தர்கள் பயணம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானப்படை புதிய தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ள ஏர் மார்ஷல் AB Singh அவர்கள் இன்று பதவியேற்க உள்ளார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து ஆர். ராஜேந்திரன், ஆவடி நாசர், செழியன், செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டனர்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை வழங்கப்பட்டுள்ளது. பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 1172 கனஅடியிலிருந்து 3096 கனஅடியாக உயர்ந்துள்ளது. தமிழ்நாட்டின் மூன்றாவது துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ள நிலையில் இது பதவியல்ல பொறுப்பு என்பதை உணர்ந்து பணியாற்றுவேன் என்று தெரிவித்துள்ளார். விண்வெளி மையத்தில் உள்ள சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோரை அழைத்து வருவதற்காக ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் விண்கலம் விண்ணுக்கு புறப்பட்டுள்ளது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் 27 சிப்காட் தொழிற் பூங்காக்கள் தொடங்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் சிறிய நகரங்களில் புதிய விமான நிலையங்களை நிறுவ மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. அமைச்சராக பதவி வகித்த செஞ்சி மஸ்தான், மனோ தங்கராஜ் மற்றும் ராமச்சந்திரன் ஆகியோருக்கு அமைச்சரவையில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. கரூர், திருவண்ணாமலை ஆகிய 2 மாவட்டங்களில் மினி டைடல் பூங்கா அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விமானப்படை தினத்தை ஒட்டி சென்னையில் அக்டோபர் 6ஆம் தேதி நடைபெறும் வான் சாகச நிகழ்ச்சியை ஒட்டி பயிற்சி நடைபெற்று வருகிறது. சென்னை, தூத்துக்குடி உள்ளிட்ட மாநகராட்சியில் 3 ஆண்டிற்கு மேல் பணியாற்றிய சுகாதார ஊழியர்களை நிரந்தரம் செய்ய அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. பயன்பாடில்லாத பழைய பள்ளி கட்டடங்களை இடிக்க பள்ளி மேலாண்மை குழுவுடன் இணைந்து நடவடிக்கை எடுக்குமாறு முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளி கல்வித்துறை செயலர் உத்தரவிட்டுள்ளார். தமிழகத்தில் பள்ளிகளில் காலாண்டு விடுமுறை நாட்களில் சிறப்பு வகுப்புகள் எடுக்கக்கூடாது என்று பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் கோவில்களில் தயாரிக்கப்படும் பிரசாதம் மற்றும் உணவுகளில் ஒன்றிய அரசால் தரப்படும் சான்றிதழ் 523 கோவில்களுக்கு தரப்பட்டுள்ளது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் செப்டம்பர் மாத உண்டியல் காணிக்கையாக 5,15,00,000 ரூபாய் பணமும் தங்கம் மற்றும் வெள்ளியும் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.